Hello learners, welcome to learn Hindi through Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணக்கூடிய சில ஹிந்தி வாக்கியங்கள் தான் பார்க்க போகிறோம். நம்ம டே டு டே லைஃப்பில் ரொம்பவே ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணுற மாதிரியான சென்டென்சஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ்க்கான PDF format வேணும் அப்படின்னா நீங்கள் நம்மளோட வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம். நம்ம வெப்சைட்க்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே ஃபஸ்ட் கமெண்ட்லேயே பின் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு பார்க்க போகிற சென்டென்ஸ் ஃபார்மேட் எப்படி இருக்கும் அப்படின்னா, எடு அப்படின்ற வேர்பை யூஸ் பண்ணி நம்ம பார்க்க போகிறோம். எடுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, எடுங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு ஹிந்தியில் வந்து எடு அப்படின்னு சொல்கிறதுக்கு லேலோ அப்படின்னு சொல்லுவோம். எடுத்துக்கோங்க அப்படின்னு ரெஸ்பெக்டோடு சொல்கிறதுக்கு வந்து லேலிஜியே, ஆவோ மாதிரி ஆவோவை ஆயியே, ஜாவோ ஜாயியே, அந்த மாதிரி ரெஸ்பெக்ட் ஃபார்ம் வந்து லேலிஜியே அப்படின்னு சொல்லுவோம். ஸோ லேலிஜியே யூஸ் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி வந்து சென்டென்சஸ் வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் முதல்ல எடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு, நீங்கள் எடுங்க அப்படின்னா ஆப் லேலிஜியே, ஆப் லேலோ அப்படின்னு சொல்லலாம், தும் லேலோ அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் முதல்ல எடுங்க. முதல்ல அப்படின்னா வந்து பெஹ்லேஹி, பெஹ்லே அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு அப்படின்றது அர்த்தம். ஸோ பெஹ்லேஹி ஆப் லேலிஜியே. எல்லாரும் அவங்க அவங்களோட புக்ஸை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ எல்லாரும் அப்படின்னா சப்லோக், அவங்க அவங்களோட புக்ஸ் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து அப்னி கிதாபின், புக்ஸ் ப்ளூரல் ஃபார்ம். ஸோ கிதாபின், கிதாப் அப்படின்னா வந்து புஸ்தக்னு சொல்லலாம், கிதாப்னு சொல்லலாம். ஸோ ப்ளூரல் ஃபார்ம்ன்றதுனால கிதாபின், அப்னி கிதாபின். ஸோ புக் அப்படின்றத வந்து பெண்பாலாக கன்சிடர் பண்ணுறதுனால அப்னி வருது. ஸோ ஏதாவது ஒரு ஆண்பால் ஆப்ஜெக்ட் சொல்கிறோம் அப்படின்னா வந்து அப்னா அப்படின்றது வரும். ஸோ அதாவது தன்னுடைய, அவங்க எல்லாரும் தங்களுடைய புத்தகங்களை. ஸோ அவங்க அவங்களோட அப்படின்றது வந்து பேச்சு வழக்கு, தங்களுடைய புத்தகங்களைன்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி தான் தங்களுடைய அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து அப்னி கிதாபின், லேலோ அப்படின்னா எடுத்துக்கோங்க, இல்லை லேலிஜியே அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பாருங்கள், மற்றவங்க பொருளை எடுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து தூஸ்ரே லோகோன் கி சீசேன் மத் லேலோ. ஸோ தூஸ்ரே லோகோன் கி அப்படின்னா மற்றவர்கள் பொருள், மற்றவர்கள் அப்படின்னா வந்து தூஸ்ரோ லோகோன், மற்றவர்களுடைய பொருளை, தூஸ்ரே லோகோன் கி சீசேன் பொருள் அப்படின்னா வந்து சீசேன் பொருட்களை, மத் லேலோ அப்படின்னா எடுக்காதீங்க, மத் லேலிஜியே அப்படின்றதும் சொல்லலாம் ரெஸ்பெக்டோட சொல்லும் பொழுது. அடுத்தது பாருங்கள், அவள் தன்னோட பொருளெல்லாம் தன்னோட ரூம்க்கு வந்து எடுத்துகிட்டு போனான் அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ அவள் அப்படின்னா ஓ, அவளுடைய பொருட்களை. ஸோ அவள் தன்னுடைய பொருட்களை. ஸோ தன்னுடைய அப்படின்னா அது அங்கே சப்ஜெக்ட் வந்து அவளை தான் குறிக்குது. ஸோ அவள் தன்னுடைய பொருட்களை, ஓ அப்னி சீசேன் தன்னுடைய அறைக்கு, அப்னே கமரேமே தன்னுடைய அறைக்கு அப்படின்னா அப்னே கமரேமே, லே கை அப்படின்னா வந்து எடுத்துகிட்டு போனான் அப்படின்றது அர்த்தம்.
ஸோ கயி போனால். அடுத்தது பாருங்கள், அங்கேருந்து தான் இதை எடுத்தேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ நான் அங்கேருந்து தான் இதை எடுத்தேன். மேனே அப்படின்னா நான், இசே அப்படின்னா இதை, வஹான்சே அப்படின்னா அங்கே இருந்து, லியா அப்படின்னா எடுத்தேன். பாஸ்ட் டென்ஸில் சொல்கிறோம். லியா அப்படின்றது வந்து லேலோவோட பாஸ்ட் டென்ஸு. மேனே இசே வஹான்சே லியா. வஹான்சே அப்படின்னா அங்கே இருந்து, யஹான்சே அப்படின்னா இங்கே இருந்து. ஸோ இங்கேருந்து தான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லும் பொழுது வந்து யஹான்சே லியா, லேலியா. அடுத்தது பாருங்கள், என்னோடய பேகை கொஞ்சம் எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு வந்து கியா ஆப் கிருப்யா மேரா பேக் லே சக்தே ஹேன். ஸோ ஆப் அப்படின்னா நீங்கள், கிருப்யா அப்படின்னா வந்து கொஞ்சம், ஸோ அதாவது ரெஸ்பெக்டோட கேட்குறது. ஸோ ப்ளீஸ் அப்படின்னு, can you please take me my bag அப்படின்னு சொல்லி கேட்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ப்ளீஸ்னு சொல்கிறதுக்கு கிருப்யா. மேரா பேக் அப்படின்னா என்னுடைய பேக், லே சக்தே ஹேன் அப்படின்னா எடுக்க முடியுமா. ஸோ எடுக்க முடியுமா அப்படின்னா லே சக்தே ஹேன் கியா அப்படின்றதும் கேட்கலாம். கியா அப்படின்றத நீங்கள் லாஸ்ட்டாக சொல்லலாம். சக்தா சக்தே சக்தே அப்படின்றது வந்து நம்ம வந்து முடியும் அப்படின்றது ஃபார்மேட் யூஸ் பண்ணும்பொழுது நம்ம சொல்லுவோம். ஸோ சக்தா சக்தி சக்தேவோட யூசேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னுமே டீட்டெயிலாக புரியும். அந்த வீடியோக்கான லிங்க் நான் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ கியா ஆப் கிருப்யா மேரா பேக் லே சக்தே ஹே. அடுத்தது பாருங்கள், அடுத்த மாதம் நான் லீவ் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு மே அகிலே மஹினே சுட்டி லேனா ஜா ரஹா ஹூன். மே அப்படின்னா நான், அடுத்த மாதம், அகிலே ஸோ அடுத்த அப்படின்னா வந்து அகிலா அப்படின்றத சொல்லுவோம். ஸோ அகிலா அகிலே மஹினே. ஸோ அகிலே மஹினே அப்படின்னா வந்து மாதம், மஹினே அப்படின்னா மாதம், சுட்டி அப்படின்னா லீவு, லேனே ஜா ரஹாஹூன் அப்படின்னா எடுக்க போகிறேன், லேனே ஜா ரஹாஹூன் இல்லைனா வந்து லேனே வாலாஹூன் அப்படின்றத சொல்லலாம், லேனா வாலிஹூன் அப்படின்றத சொல்லலாம். ஸோ நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா வாலி அப்படின்றத சொல்லணும். ஸோ சுட்டி லேனே வாலிஹூன் அப்படின்றது வந்து ஒரு பெண்ணாக இருக்கும்போது சொல்லலாம், வாலா அப்படின்றத வந்து ஒரு ஆண் சொல்லுவாங்க. இங்கே லேனே ஜா ரஹாஹூன் போகிறேன் அப்படின்றதுக்கு. ஸோ லேனே ஜா ரஹாஹூன் பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா லேனே ஜா ரஹிஹூன் அப்படின்னு சொல்லுவீங்க. அடுத்தது பாருங்கள், என்னோட பணத்தை யார் எடுத்தது அப்படின்னு சொல்கிறதுக்கு மேரா பைசா கிஸ்னே லேலியா. மேரா பைசா அப்படின்னா என்னுடைய பணம், கிஸ்னே அப்படின்னா யார், லேலியா அப்படின்னா எடுத்தது. அடுத்தது பாருங்கள், மறக்காமல் இந்த சூட்கேஸை எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறது. மறக்காமல் பினா பூல்னே. ஸோ பூல்னா அப்படின்னா மறப்பது, பினா பூல்னே அப்படின்னா மறக்காமல், சூட்கேஸ் லேக்கர் ஜாவோ எடுத்துக்கிட்டு போங்க அப்படின்னா வந்து லேக்கர் ஜாவோ, எடுத்துக்கிட்டு வாங்க அப்படின்னா லேக்கர் ஆவோ, லேக்கர் ஆவோ. அடுத்தது பாருங்கள், கொண்டு வா அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்கிறது. ஸோ கொண்டு வா, ஏதாவது ஒரு பொருளை கொண்டு வாங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, பிரிங் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தது வந்து டேக் அப்படின்றத பார்த்தோம். இது வந்து கொண்டு வா, கொண்டு வா அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து லாவோ அப்படின்னு சொல்லுவோம். ரெஸ்பெக்ட் ஃபார்ம் வந்து லாயியே. அடுத்தது பாருங்கள், ஸோ எக்ஸாம்பிள் சென்டென்ஸ், நான் உங்களுக்காக சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன் இல்லை எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து மே ஆப்கேலியே உங்களுக்காக, கானா அப்படின்னா சாப்பாடு, லாயாகும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ லாவோ அப்படின்றத பார்த்தோம், அதாவது எடுத்துகிட்டு வா கொண்டு வா அப்படின்னு சொல்கிறதுக்கு.
ஸோ லாயா ஹூன் வந்திருக்கிறேன், இருக்கிறேன், அதனால் வந்து ஹூன் வருது. நாளைக்கு குடை எடுத்துகிட்டு வரணும், நாளைக்கு குடை எடுத்துகிட்டு வருவேன். மேக்கல் சாத்தா லாவுங்கா எடுத்துகிட்டு வருவேன். ஸோ இது வந்து ஃப்யூச்சர் டென்ஸ், அதனால் லாவுங்கா. பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா லாவுங்கி, மேக்கல் சாத்தா லாவுங்கி அப்படின்னு சொல்லுவோம். சாத்தா அப்படின்னா குடை. அடுத்தது பாருங்கள், நாளைக்கு வரும்பொழுது லேப்டாப் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்கிறதுக்கு கல் ஆத்தே சமை, கல் அப்படின்னா நாளைக்கு, ஆத்தே சமை அப்படின்னா வரும்பொழுது, லேப்டாப் லாவோ அப்படின்னா லேப்டாப் கொண்டு வா. ஸோ ஒரு பொருளெல்லாம் வந்து கொண்டு வா அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, நாளைக்கு வரும்போது மறக்காமல் லேப்டாப் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ லேப்டாப் லாவுவா. ஸோ எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து லேக்கர் ஆவோ அப்படின்றதும் சொல்லலாம். நாளைக்கு எல்லோரும் எக்ஸாம் ஃபீஸ் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு சப்ஹி கோ. ஸோ சப்ஹி அப்படின்னா வந்து எல்லோரும், கல் அப்படின்னா நாளைக்கு, அப்னி பரீட்சா ஃபீஸ் அப்படின்னா தங்களுடைய பரீட்சா ஃபீ, பரீட்சா அப்படின்னா எக்ஸாம் ஃபீஸ், லேக்கர் ஆனா சாகியே கொண்டு வர வேண்டும். ஸோ கொண்டு வா அப்படின்னா லேக்கர் ஆவோன்னு பார்த்தோம். லேக்கர் ஆனா சாகியே அப்படின்னா கொண்டு வரணும், கொண்டு வர வேண்டும். ஸோ கொண்டு வரணும் அப்படின்னு பேசுகிற மாதிரி லேக்கர் ஆனாஹே அப்படின்றத சொல்லலாம். வேண்டும், ஸோ கொண்டு வர வேண்டும் அப்படின்றதான் கொண்டு வரணும்னு சொல்கிறோம். லேக்கர் ஆனா சாகியே, வேண்டும் அப்படின்னா சாகியே அப்படின்றது வரும். லேக்கர் ஆனாஹே அப்படின்றதும் சொல்லலாம். ஸோ அடுத்தது பாருங்கள், லஞ்ச் சாப்பிட ஹோட்டல் போகலாம், அதனால் நாளைக்கு லஞ்ச் சாப்பிட ஹோட்டல் போகலாம், அதனால் இன்றைக்கி சாப்பாடு யாரும் கொண்டு வர வேண்டாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ நாம ஹம் அப்படின்னா ஹம், துபஹார் கே போஜன் அப்படின்னா வந்து மதிய சாப்பாடு, மதிய சாப்பாடு சாப்பிட்றதுக்கு. ஸோ லஞ்ச் அப்படின்னா வந்து மதிய சாப்பாடு தான் குறிக்குது. ஹம் துபஹார் கே போஜன் கேலியே மதிய சாப்பாட்டிற்கு, துபஹார் கே போஜன் கேலியே சாப்பாட்டிற்கு, ஹோட்டல் மே ஹோட்டலில் போகலாம், ஜாயேங்கே போகலாம் ப்ளூரல் ஃபார்ம். இஸ்லியே அதனால், ஆஜ் இன்று, கோயி பி யாரும், போஜன் நஹி லாயேகா கொண்டு வர வேண்டாம். போஜன் அப்படின்னா சாப்பாடு, நஹி லாயேகா கொண்டு வர வேண்டாம், எடுத்துகிட்டு வர வேண்டாம் அப்படின்றது அர்த்தம். ஸோ இப்போ பார்த்த சென்டென்சஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களை மாதிரி ஹிந்தி லேர்ன் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, தன்யவாத்.